தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதியா? ஜூன் பத்து அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு நாள், ஓகேங்களா? நாளை திங்கட்கிழமை பாண்டிச்சேரியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனை டோட்டலாக சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பி நியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி உறுதியாகிறது. தொடங்கக்கூடிய நாளன்றே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்குமே புத்தகங்களை கொடுக்கறதுக்கான வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறதாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல நாளை அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்குமே, ஓகேங்களா, நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. பாண்டிச்சேரியில டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்றாங்கப்பா. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அண்டை மாநிலம் தான். அங்கே நூறு ஃபேரனீட்டை கூட வெப்பம் தொடலை. பட் ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தாமதத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்முடைய தமிழகத்துல பள்ளிகள் திறப்பு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூன்று முறை தள்ளி போனது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும்தான் வந்து பள்ளிகள் திறப்பு அப்படின்றது ரத்து செய்யப்பட வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு நாளை இருக்குமா அல்லது இல்லாமல் போகுமா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். டெஃபினெட்லி ஸ்கூல்ஸ் ரீஓப்பனை பற்றி உங்களுக்கு ஒரு ஒரு விதமான அறிவிப்புகளும் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் சாதகமாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் ரீஓப்பனை பற்றி ஒரு ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலின் சார்பாக நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். ஸோ அது ஒரு ஒரு அப்டேட்டாக வந்து என்ன மாதிரி வந்து வரப்போகுதுன்றது மச் இம்ப்ரா மச் சாரி மஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது, ஓகேங்களா? ஏன்னா இது போல் நிறைய விதமான காணொலிகள் வந்து இருக்கிறது. ஸோ ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. பள்ளிகள் திறப்பு பற்றி உங்களுடைய கருத்துக்கள், தேதிகள் ஏதேனும் மாற்றப்பட வேண்டுமா அப்படின்றதையெல்லாம் கீழே மறக்காம வந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பதில்களை சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.